நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்தவுடன் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நண்பர்களே, இன்று ஒரு சின்ன அப்டேட்டு தான். அதாவது நமது my V three ads உறுப்பினர்கள் கட்டாயம் இதை செய்யணும். நமது எம்டி வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக நம்ம என்னென்ன கேட்டகரியில் இருக்கிறோமோ அந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி ஒரு நாள் வருமானத்தை கண்டிப்பாக நமது கம்பெனி இருக்கக்கூடிய அந்த ஆயுர்வேதிக் பொருளை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கணும், வாங்கிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு கம்பெனிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாமளும் வந்து நமக்கு சேலரி மாதம் மாதம் கிடைக்கும். ஏன்னா இப்போ எல்லாம் இருக்கிறவங்களாம் இவ்வளோ பேருக்கு அவர் எப்படி சம்பளம் கொடுப்பாரு, எப்படி வந்து ரன் ஆகும் கம்பெனி அவர் வெளியே வந்தவுடன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதற்கு அந்த பேச்சுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும். அது நமது my V three ads உறுப்பினர்கள் நினைத்தால் மட்டுமே அந்த முற்றுப்புள்ளி வைக்க முடியும். முற்றுப்புள்ளினா எடுத்து ஒரு பென்சிலில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது இல்லைங்க. அதாவது நம்ம தினந்தோறும் வழக்கம் போல் கம்பெனி இயங்கும்போது தினந்தோறும் வரக்கூடிய வரக்கூடிய ஒரு நாள் அமௌண்ட்டு, ஒரு நாள் ஏர்னிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமது கம்பெனி ப்ராடக்டை நம்ம வாங்கிக்கலாம் நண்பர்களே. தயவுசெய்து இது எல்லோரும் ச பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நமக்கு மாதம் மாதம் கிடைக்கும் நண்பர்களே, பேமெண்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி வந்து எல்லோரும் சவால் விட்டாங்க இல்லையா, பாருங்கள் இப்போ எப்படி கம்பெனி பேமெண்ட் கொடுக்குது பாருங்கள் அப்படின்னு நினைக்கணும். அதற்காக ஒரு சின்ன ஹெல்ப்பை தான் நம்ம கம்பெனிக்கு செய்ய போகிறோம். கண்டிப்பாக நமது my V three உறுப்பினர்கள் கட்டாயம் செய்வாங்க அப்படின்ற மாதிரி நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். தயவுசெய்து நமது my V three ads சம்மந்தமான எந்த ஒரு அப்டேட்டுக்கும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடந்து விடைபெறுவது MUNI EXPRESS TV. நன்றி, வணக்கம்.